தலை அப்படின்னு சொன்னால் டெல்லி அப்படின்னு சொன்னால் இந்தியாவோட இதயம் அப்படின்னு சொன்னால் பாம்பேன்னு சொல்லலாம், மும்பைன்னு சொல்லலாம். Political capital Delhi, financial capital Bombay. எனக்கு பாம்பேல வந்துட்டு எனக்கு வந்து அம்பானி அவர்கள், டாடா அவர்கள், அவர்கிட்ட எல்லாம் வந்து நெருங்கி பேசி அவங்க வீட்டு வீட்டுக்கெல்லாம் போய் அவங்க கூட சாப்பிட்டு பழகிற சந்தர்ப்பங்கள்லாம் எனக்கு எனக்கு கிடைச்சது. அதே மாதிரி வந்து டெல்லியில வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ்ல இருந்து வாஜ்பாயில இருந்து இப்போ மோடி வரைக்கும் அவரு கூட வந்து உட்காந்து காஃபி சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுகிற பழக்கம் எனக்கு கிடைச்சது. இந்த ரெண்டு இடத்துலையும் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாட்டா ஆகட்டும், இல்லை அம்பானி ஆகட்டும், இல்லை மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து மெயின் வந்து அவங்களுடைய பர்சனல் மேனேஜர்ஸ், பர்சனல் அட்வைசர்ஸ் அவங்க எல்லாமே seventy to seventy five percent தமிழ்நாடுல இருப்பாங்க. போத் பாம்பேலையும் சரி டெல்லிலையும் சரி. நான் அவங்ககிட்ட கேட்டேன், ரெண்டு பேரும் கேட்டேன், எப்படி இதை நீங்கள் தமிழ்நாடுங்க வச்சிருக்கீங்க? ஸோ அவங்க சொன்னாங்க, தமிழ் தமிழியன்ஸ் புத்திசாலிங்க, நல்ல உழைப்பாளிங்க, நன்றி உள்ளவங்க, நாணயமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அந்த குணம் தமிழுடைய குணம். அது எல்லாம் இருக்கிறதுனால தான் எங்கே போனாலும் சந்தோஷமா ஹாப்பியாக இருப்பாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன்ல இந்தியா வந்து வல்லரசு நாடு ஆகும் சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா சொல்றேன், வல்லரசு நாடு ஆகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்லா வந்து இன்னொரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல பொருளாதார ரீதியாக வந்து இன்னும் ரொம்ப முன்னேறும், ரொம்ப முன்னேறும். நீங்க அங்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கும். நீங்கள் அங்கே வந்து உங்க பசங்க கூட ஒரு பதினஞ்சு இருபது செவன்டி இருக்கும். இன்னொரு பத்து வருஷத்துல வந்து அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து இதான பிறகு உங்க வீடு வந்து முடிஞ்சு போகுது. மறுபடியும் அங்கேயே நீங்க ஒரு ஒட்டிட்டு இருக்காதீங்க, நல்லா இருக்காது, உங்களுக்கும் வேதனை அவங்களுக்கும் கஷ்டம். அதனால இந்தியா வந்து இப்போவே வந்து வந்து நீங்க பிறந்த இடம் இல்லைன்னா உங்க கிராமம் இல்லைன்னா உங்க டவுனு, அங்கே வந்து ஒரு நல்ல வீடு இப்போ வாங்கி வச்சுடுங்க. உங்க கடமையில அங்கே முடிச்ச பிறகு நீங்க வந்து இங்கே வந்துடுங்க. ஒரு பழமொழி இருக்கு, பெருசவங்க பெரியவங்க சொன்னது, பிச்சை எடுத்தாலும் உள்ளூர்ல பிச்சை எடுக்கக்கூடாது, வெளியூர்ல தான் பிச்சை எடுக்கணும். செத்தாலும் வெளியூர்ல சாகக்கூடாது, உள்ளூர்ல தான் சாகணும் அப்படின்னு. ஸோ உங்க கடமையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்தியா நீங்கள் வந்துடுங்க. இந்தியா சந்தோஷமா இருந்து நீங்கள் போன அந்த பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்கள், காலேஜ், நீங்கள் அந்த அந்த நடமாடுற அந்த இடங்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்போ எல்லாம் சைட் அடிச்ச அந்த பொண்ணுங்கெல்லாம், சாரி அந்த கிழவிங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, இதான் சமாச்சாரம் போய் பார்த்து சந்தோஷமா ஹாப்பியாக போகிற காலத்தில் சந்தோஷமா ஹாப்பியாக திசைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு அபிப்பிராயம். அண்ட் ஒரு முக்கியமான திசைங்க விஷயம், கம்ப்ளீட்லி நான் நான் வந்து ஐ மீன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். நான் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சு, இல்லை உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய ஆதரவால் இன்னும் சினிமாவில் ஆக்ட் பண்ணிட்டுருக்கேன்னு சொன்னால் ஓன்லி உங்களுடைய அபிமானம், உங்களுடைய ஆதரவு தான். யா அண்ட் சந்தோஷமாக இருக்கேன். அது கேட்டால் வந்து ஒன்று லைஃப்பில் வந்துட்டு அட்ஜஸ்ட், அடாப்ட், அகாமடேட், தன்மானத்தை விட்டு கொடுக்காம ஈகோவை க்ரஷ் பண்ணி adjust, accommodate and adjust, adapt, accommodate. வீட்டில் அட்ஜஸ்ட், அடாப்ட், அகாமடேட் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆஃபீஸில் சேம் அட்ஜஸ்ட், அடாப்ட், அகாமடேட் சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் இது மூணு விஷயம் நீங்கள் செஞ்சால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசுறது. இன்னும் வந்து நிறைய பேசினா அதுக்கப்புறம் சுவாமியை வந்து அங்கே கோச்சிப்பாங்க. ஏன்னா கமல்ஹாசன் பாட்டு ஹிட் பாட்டெல்லாம் வந்து அவர் வந்து இன்னும் அங்கே பாடணும். ஏன்னா கமல்ஹாசன் தான் ஒரு ஹிட் சாங்ஸ் எல்லாம் அவர் கொடுக்குறாங்க. எனக்கு அவரோட ஹிட் சாங்ஸ் எல்லாம் அவர் கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. முதல்ல கொடுத்தாங்க செவன்டீஸில், பொதுவாக என் மனசு தங்கம், ராம ராமனே ஆண்டாலும் ராமனே ஆண்டாலும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே அவர் கொடி வந்து கமல் பக்கம் சார்ந்துருச்சு. என்ன தேவர் மகன் இல்லை, என்ன பாட்டுங்க கம்ப்ளீட்லி வந்து எட்டி எடுப்பாங்க, என்ன பாட்டு. அதுக்கப்புறம் நாயகன் யார் அடிச்சாரோ இதெல்லாம் பாட்டு. ஒன்றும் அர்த்தம் சொல்ல முடியாது. ஏன்னா கமல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாத்திரங்க பண்ணுறாங்க, அதனால டிஃப்ரெண்ட் நல்ல சாங்ஸும் கொடுப்பாங்க. சாரி, உங்களை இன்டர்ட் பண்ணிட்டேன். உங்ககிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம். சுவாமி தொடரட்டும் இசை கச்சேரி. ரொம்ப நன்றி. வாழ்க தமிழ்நாடு அறக்கட்டளை, வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள், வாழ்க அமெரிக்கா, வாழ்க இந்தியா. ஜெய்ஹிந்த். வணக்கம்.